வணக்கம், இது அலையொலி செய்தி ஊடகம். தேசிய வகை மாமண்டின் தமிழ் பள்ளியில் தமிழ் சான்றோர் சிலை திறப்பு விழா கடந்த 31ஆம் திகதி 7ஆம் மாதம் 2024 புதன்கிழமை மாமண்டின் தமிழ் பள்ளியில் தமிழ் சான்றோர் சிலை திறப்பு விழா காலை 8 மணிக்கு மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. தமிழ் சான்றோர்களான ஔவையார், திருவள்ளுவர், பாரதியார் ஆகியோரின் உயரிய சிந்தனைகள் மாணவர்களால் நாள்தோறும் உய்த்துணரப்பட வேண்டும் எனும் நோக்கில் இவ்விழா இனிதே நடத்தப்பட்டது. இன்று உலகளவில் மத சார்பற்ற நூலான உலக பொதுமறையாம் நமது திருக்குறள் 84 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. உலகத்திலேயே தமிழன் அறிவு கூர்மையுடையவன், மிக நுணுக்கமான சிந்திக்கும் திறன் கொண்டவன் என்பதற்கு திருவள்ளுவர் உருவாக்கி அளித்த திருக்குறள் நற்சான்றாக விளங்குகின்றது. ஆனால் இன்றைய நவீன கல்வி முறையால் கட்டுண்ட சில இந்திய பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு அற்புத புதையலாம் திருக்குறளின் மேன்மையை அடையாளம் காட்ட தவறிவிடுகிறார்கள். திருக்குறளை படித்துணர மறுத்தால் நமது எதிர்கால சமூகம் அறிவு வளத்தால் சுரும்பிப் போக நேரிடும் என்று எச்சரித்தார். நமது தமிழ் மொழியையும் சான்றோர்கள் நமக்கு வழிகாட்டும் நோக்கில் அருங்கொடையாக வழங்கிச் சென்ற இத்தகைய அதி உன்னத படைப்புகளை இன்றைய தலைமுறையில் பெரும்பாலோர் மேம்போக்காக புறந்தள்ளுவது வருத்தமளிக்கிறது. எவ்வாறாயினும் உலகில் பிற இனத்தவர் திருக்குறளின் மேன்மை உணர்ந்து அதன் கருத்துக்களை வானளவு புகழ்ந்துரைப்பது கண்டு நம் இனமும் அதன் பெருமையையும் அவசியத்தையும் ஒரு நாள் உணரும் காலம் வரும் என திரு திருமாறன் பலராம் தமது ஆதங்கத்தினை புலப்படுத்தினார். தமிழ் இலக்கியத்தின் பொற்காலம் என சித்தரிக்கப்படும் சங்க காலம் தமிழ் புலவர்கள் நிறைந்து வழிந்த காலம். அக்காலத்தில் பெண்பாற் புலவர்கள் இலக்கிய ஆளுமை மிக்கவர்களாக காணப்பட்டனர். மொத்தம் 49 பெண்பாற் புலவர்கள் இருந்தன என்றும் அதில் ஔவை மட்டுமே தமிழில் அதிகம் பக்தி, அறம், ஒழுக்கம் போன்ற கருத்துக்களை தமது படைப்புகளில் வலியுறுத்தியுள்ளார். 2 மாத்திரையின் ஒலியளவில் அவ் தொடங்கும் ஔவையாரின் பெயரை சீர்திருத்த வடிவில் 1.5 மாத்திரையாக குறுக்கி அவ் ஔவை என்று பொருள் அறியாமல் தமிழறிந்தோரே எழுதுவது முறையன்று என மேலும் அவர் தமது நிலைப்பாட்டை கூறினார். அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் தவிர் போன்ற நற்கருத்துக்களை விதைத்துச் சென்ற புத்துலகு மனிதர் பாரதி. புதிய ஆத்திச்சூடி இன்னும் வருகின்ற நூற்றாண்டு காலத்திற்கும் படித்து பயன்பெறவும் உலகத்தின் முன்னேற்றத்திற்கேற்ப தமிழனும் செயலூக்கம் பெற வேண்டும் தீவிர சிந்தனை கொண்டவர் பாரதியார். இச்சான்றோர்களை நாளும் நினைவில் கூர வேண்டுவது மட்டுமல்லாது அவர்களின் கருத்துக்களை முடிந்தளவு வாழ்வில் இப்போதே கடைபிடிக்க ஊக்கம் கொள்ள வேண்டும் என மாணவர்களுக்கு தமது உரையில் மேலும் அறிவுறுத்தினார். அதனைத் தொடர்ந்து தமிழ்மொழி கலைத்திட்டத்தில் DSK இம்மூன்று சான்றோர்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர்களின் கைவண்ணத்தில் அமைந்த கவிதைகள், செய்யுள்கள், திருக்குறள்கள் போன்றவை இடம்பெற்றுள்ளன என்றும் இது போன்ற வாழ்வியல் கருத்துக்களை வழங்கிய சான்றோர்களை நன்றி பாராட்டும் வகையில் இச்சிலை இன்று இங்கே நிறுவப்பட்டுள்ளது என்று பள்ளி தலைமை ஆசிரியர் திருவாளர் குணசேகரன் நல்லதம்பி தமது உரையில் குறிப்பிட்டார்.
இந்நிகழ்ச்சிக்கு ஆணிவேராக விளங்கிய நன்னெஞ்சங்களை என்றும் மறக்கவியலாது. திருவள்ளுவர் சிலைக்கு நன்கொடை வழங்கிய பாலாஜி கட்டுமான துறையினருக்கும், பெற்றோர் ஆசிரியர் சங்க செயலவை உறுப்பினர் திரு உதயசூரியன் அவர்களுக்கும், பாரதியார் சிலைக்கு நன்கொடை வழங்கிய முன்னாள் மாணவர் சங்கத்தின் மேனாள் தலைவர் திரு வி.சி. கணேசன் அவர்களுக்கும், ஔவையார் சிலைக்கு நன்கொடை வழங்கிய ஆறுமுகம் நடன பயிற்சி மைய தோற்றுநர் திரு ஆறுமுகம் அவர்களுக்கும், குறிப்பாக பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் திரு புவனேஸ்வரன் தங்கவேலு அவர்களுக்கும், ஆளுவிழுதாய் அணைத்தும் நின்று அத்துணை அன்புள்ளங்களுக்கும், மாக் மண்டின் தமிழ்ப்பள்ளி ஆசிரியர்களுக்கும் நிர்வாகத்தினருக்கும் தமது நெஞ்சம் நிறைந்த நன்றி மலர்களை மாலைகளாக சூட்டுவதில் பெருமை கொள்கின்றனர். வாழ்க தமிழ்ச் சான்றோர், வெல்க தமிழ், என்றும் வாழும் தமிழ். நன்றி.